எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, குழந்தைகள் நல மருத்துவர், Coimbatore Cardiac and Child Clinic, Coimbatore. பெற்றோர்கள் வந்து ரொம்ப பதட்டமாக தங்கள் குழந்தைய வந்து அவசர சிகிச்சை பிரிவுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்பெஷலி சின்ன குழந்தைங்க கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, சேர்லேருந்து கீழே விழுந்துட்டாங்க, ஏ மேலே ஏறி கீழே விழுந்துட்டாங்க, இந்த மாதிரி குழந்தைங்க இது மேலேயாவது இருந்து உயரத்துலேருந்து கீழே விழும்போது ப பெற்றோர்கள் வந்து ரொம்ப பதட்டமாக தங்கள் குழந்தைய வந்து கூட்டிகிட்டு வருவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க கட்டில் மேலேயோ இல்லை இந்த மாதிரி உயரத்துலேருந்து கீழே விழும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து ஏதாவது அடிபட்ட ரத்தம் வருது அப்படின்னா ஒரு க்ளீன் கிளாத் வச்சு எங்கே ப்ளீடிங் ஏதாவது இருக்குன்னா அந்த க்ளீன் பண்ணுங்கள். அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி பிடிங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளீடிங் நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம குழந்தைகிட்ட கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வந்து அடுத்து இது வந்து நீங்கள் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு குழந்தை விழுந்ததுலேருந்து அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு நீங்கள் குழந்தைய வந்து அப்சர்வ் பண்ணணும். இப்போ நான் சொல்ல போகிற மாதிரி ஏதாவது அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கட்டாயம் குழந்தைய டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் பார்க்கணும். அது நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வந்து கீழே விழுந்ததுக்கப்புறம் மயக்கம் போட்டு விழுந்தாங்களா, அதாவது சுயநினைவு இழந்தாங்களா, அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். அப்புறம் குழந்தைக்கு வந்து ஏதாவது ஃபிட்ஸ் மாதிரி வருது, வலிப்பு வந்தது அப்படின்னா கூட்டிகிட்டு போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. அடுத்தது குழந்தை வந்து ஆக்டிவாக இல்லை, ரொம்ப சோர்ந்து போய் இருக்காங்க, எப்பயும் இருக்கிற மாதிரி குழந்தை விளையாண்டு விளையாடுறது அந்த மாதிரி இயல்பாக இல்லை, குழந்தை வந்து கொஞ்சம் தூங்கிட்டே இருக்காங்க, சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை, ரொம்ப டல்லாகவே இருக்காங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். அடுத்தது குழந்தை வந்து தொடர்ச்சியாக வாந்தி எடுக்கிறது, வாமிட் பண்ணிகிட்டே இருக்காங்க, என்ன கொடுத்தாலும் வாமிட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். அடுத்தது குழந்தைங்களுக்கு காதுலேயோ இல்லை மூக்குலேயோ இருந்து ப்ளீடிங் ஆச்சுனாலும் உடனே கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். நான் சொன்ன இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு குழந்தைக்கு தலைக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் வரும். மறுபடியும் சொல்கிறேன், குழந்தைங்க கீழே விழுந்ததுக்கு அப்புறத்தில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் குழந்தை வந்து ரொம்ப சோர்ந்து போய் இருக்காங்க, தூங்கிட்டே இருக்காங்க, ஆக்டிவாக இல்லை அப்படின்னா, குழந்தைங்க ரொம்ப தொடர்ச்சியாக வாந்தி எடுத்தா, குழந்தைக்கு வலிப்பு வந்துச்சுன்னா, குழந்தை வந்து சுயநினைவு இழந்திருந்தா, காதுலேயோ மூக்கில் இருந்தோ குழந்தைங்களுக்கு ரத்தம் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைய வந்து மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும். அந்த மாதிரி எதுவும் இல்லை, விழு விழுந்த இடத்துல கொஞ்சம் வீக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குது, மற்றபடி குழந்தை வந்து விழுந்தப்போ அழுதாங்க, அதுக்கப்புறம் அவங்க அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு ஆக்டிவாக தான் இருக்காங்க அப்படின்னா மோஸ்ட்லி குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வீக்கம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஐஸ் ஒத்தடம் அந்த மாதிரி கொடுத்தா போதும். மற்றபடி நான் சொன்ன முக்கியமான விஷயங்களை மட்டும் நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்கும். நன்றி.